இப்போ ஓனா தானா தற்போதைய நிலைமையில ரிலீஸ் ஆகிற படங்களை விட ரீ ரிலீஸ் படங்கள் வேற லெவலில் சக்க போடு போடுது அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய அளவு வசூல் பண்ணுச்சு. கில்லியாகட்டும், வாரணம் ஆயிரம் ஆகட்டும், வேட்டையாடு விளையாடாகட்டும், பாட்ஷாவாகட்டும், தனுஷோட 3, மயக்கம் என்ன இந்த படமாகட்டும், ஏன் அஜித்தோட பில்லா படமாகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஒரு வசூலை பெற்றன. கில்லியோட வசூல்லாம் கேட்கவே தேவையில்லை. 35 கோடிங்கிறாங்க, 40 50 கோடிங்கிறாங்க. வேற லெவல் பிளாக் பஸ்டர். அதை நம்ம விட்டுருவோம். இப்போ மீண்டும் படங்கள் ரிலீஸ் ஆகுது, ரீ ரிலீஸ் ஆகுது. சச்சின் படம் ரிலீஸ் ஆக போகுது. கலைப்புலி தானத்தை வந்து பயங்கரமாக ரிலீஸ் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மார்ச் 14ஆம் தேதி, எப்போ இன்னும் ஒரு 4-5 நாட்கள் தான் இருக்குது. அதில் மேலும் 2 படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. என்னென்ன படங்கள் அப்படின்னா, 2004வது வருடம் மோகன் ராஜா ஜெயம் ராஜாவா இருந்த காலத்தில் அவர் இயக்கி, நம்ம ரவிமோகன் ஜெயம் ரவியா இருந்த காலத்தில் அவர் நடித்து, அசின், நதியா, பிரகாஷ் ராஜ், விவேக் இவங்கெல்லாம் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தான் M Kumaran son of Mahalakshmi. இந்த ஒரு படமும் 2016வது வருடம் பொங்கலுக்கு பொன்ராம் இயக்கத்தில் ரிலீஸ் ஆகி sivakarthikeyan, கீர்த்தி சுரேஷ், சூரி நடிப்பில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான ரஜினி முருகன். இந்த 2 படங்கள் தான் ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்றதை விட நேருக்கு நேராக மோத போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே பேரலாக பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் நடந்துட்டு இருக்கு. இதுல ஹீரோவா sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வில்லனா jayam ravi என்கிற ரவி மோகன் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ கரண்ட்ல நடக்கக்கூடிய பராசக்தியில திரையில 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வில்லன்களாகவும் எதிரிகளாகவும் மோதிக்கிறாங்க. ஆனா அப்படியே வந்து பட ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் M Kumaran son of Mahalakshmi, Rajini Murugan இந்த படங்கள் மூலம் மோதிக்கிறாங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம் இந்த ரீ ரிலீஸ்ல எந்த படம் ஜெயிக்க போகுது. அது ரவி மோகனா, இல்லை சிவகார்த்திகேயனா, எம் குமரனா, இல்லை ரஜினி முருகனா அப்படிங்கிறத நீங்க 2 படங்கள்ல எந்த படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.